இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி பதினாலு மார்ச் வெள்ளிக்கிழமை. இன்று சதுர்தசி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உதவி, ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுபம், கடகம் செலவு, சிம்மம் பிரீத்தி, கன்னி போட்டி, துலாம் நிறைவு, விருச்சிகம் ஆதரவு, தனுசு கோபம், மகரம் பாராட்டு, கும்பம் அமைதி, மீனம் சுபம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.